எள்ளு பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு 1 கப் கருப்பு எள்ளு எடுத்து நல்லா வறுத்துக்கணும். எள்ளெல்லாம் நல்லா பொட்டு பொட்டுன்னு வெடிக்கும், அந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கணும். எள்ளோட சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் உப்பி வரணும். அந்த மாதிரி வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொழுக்கட்டை மாவு கடையில் கூட விற்கிது, அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் அரைச்ச இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் எடுத்து நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கணும். நல்லா வறுத்துட்டு நல்லா புகை வருது பாருங்கள், இந்த அளவுக்கு வறுக்கணும். கிண்டும் போதே தெரியும் அதை வந்து நல்லா மணல் மணலாக ஓடும் அந்த மாவு. அந்த அளவுக்கு வறுத்துட்டு இதை வந்து ஆற வச்சிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ எடுத்து தண்ணியில், சுடு தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதில் பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பையும் நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்து 3/4 கப்லேருந்து 1 கப் வந்து வெல்லம் வந்து இந்த பூரணத்துக்கு கரெக்டாக இருக்கும். இந்த எள்ளு பூரணத்துக்கு நம்ம 1 கப் எள்ளு எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்காக. இப்போ வந்து எள்ளு வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இதை மிக்சியில் சேர்த்து 1 அல்லது 2 தான், அவ்வளோதான் பல்ஸ் வச்சு நம்ம எடுக்கணும். அதுக்கு மேலே வந்து பல்ஸ் மோடில் வச்சு நம்ம மிக்சியை ஓட்டிட்டு இந்த அளவுக்கு பொடி பொடியாக எடுத்துக்கணும். ரொம்ப ஓட்டினீங்கன்னா எண்ணெய் கக்கிரும் ஒரு மாதிரி. அதனால இந்த அளவுக்கு நம்ம பொடி மாதிரி இட்லி பொடிக்கு அரைப்போம்ல அந்த அளவுக்கு எடுக்கணும். இப்போ வந்து நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து அதில் வந்து ஒரு 3/4 கப் போல் வந்து துருவுன தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்து சுக்கும் ஏலக்காய் பொடியும் வாசனைக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த எள்ளு பொடியையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச பாதாம் முந்திரி இதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நிலக்கடலை இருந்தால் கூட சேர்த்துங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு 1 கப் வந்து சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து 1 கப் மாவு தான் எடுத்திருக்கோம். அந்த 1 கப் மாவுக்கு 1 கப் சுடுதண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிச்ச தண்ணியாக இருக்கும். நல்லா கொதிச்சுட்டு கொதித்த தண்ணியை அந்த மாதிரி ஊற்றிட்டு அந்த நம்ம வந்து இந்த இது கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கை வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது மாவு நல்லா ஸ்மூத்தாக வரும். கடையில் வாங்குகிற இந்த கொழுக்கட்டை மாவு மாதிரி ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஒருத்தர் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க இடியாப்ப மாவு வச்சு கொழுக்கட்டை வந்து நம்ம செஞ்சிடலாம். இந்த அளவுக்கு மாவை நல்லா ஸ்மூத்தாக பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை ஒரு ஈரத்துணி போட்டு காய விடாமல் மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூரணம் எள்ளு பூரணம் ரெடி ஆயிருச்சு. இதை பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை கொழுக்கட்டையாக அந்த மாதிரி வச்சுருக்கேன், பிடிச்சி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம கொழுக்கட்டை அச்சுக்குள்ள போடுறது கரெக்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை அச்சு இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நெய் தடவிக்கலாம். மீதம் இருக்கிற எள்ளுக்கு பூரணத்தை எல்லாத்தையுமே உருண்டை உருட்டி நம்ம வந்து எள்ளு கடல மிட்டாய் மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் தான் வந்து இப்போ வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நம்ம எடுத்த பூரணத்துக்கு 2 கப்பு வந்து தேவைப்படும் மாவு. வந்து நான் 1 கப் செஞ்சனால வந்து மீதப்படுறதை வந்து உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம சும்மாவே சாப்பிட்லாம், அது சூப்பராக இருந்தது. இப்போ வந்து நம்ம இப்போ வந்து அச்சுக்கெல்லாம் மாவு வச்சதுக்கப்புறமா உள்ளே வந்து இப்போ பூரணம் வைக்கணும். இந்த மாதிரி பூரணத்தை வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட் பின்பக்கதி வந்து இந்த மாதிரி மாவு வச்சு மூடிடணும். இப்போ அச்சில் வச்சு எடுத்தால் இந்த மாதிரி கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். இப்போ எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிடுறேன். இப்போ வந்து நம்ம ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அந்த வந்து குங்குமப்பூ தண்ணியில் ஊற வச்சோம்ல, அதை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கில் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் தடவுனீங்கன்னா சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு எல்லோ அண்ட் ஒயிட் காம்பினேஷனுக்காக ஒரு நல்ல ஒரு ஆர்ட் மாதிரி இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா வந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எல்லாருக்கும் லீவாக இருக்கும். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி கொடுங்க, சூப்பராக செய்வாங்க. எல்லா கொழுக்கட்டைக்கும் பார்த்தீங்கன்னா கலரிங் ஒரு வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக மாவு வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஒரு 2 கொழுக்கட்டை பெரிய கொழுக்கட்டை செய்கிறதுக்காக. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீதம் இருந்தால் அந்த குங்குமப்பூ தண்ணியில் ஊற வச்சுருந்தோம்னா அந்த தண்ணியை இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரிய அச்சு இருந்தது கொழுக்கட்டை அச்சு, அதில் வந்து அந்த பெரிய கொழுக்கட்டையாக செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து எடுத்து செஞ்சேன். 2 தான் வந்தது, இதில் 2 வந்தது. 1 கப் எள்ளுக்கு வந்து நீங்கள் வந்து 2 கப் வந்து மாவு கொழுக்கட்டை மாவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
பெரிய கொழுக்கட்டையும் ரெடி ஆயிருச்சு. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ எல்லாத்தையும் ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான எள்ளு பூரண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும்.
உலகில் தீய செயல்கள் அழிந்து நற்செயல்கள் தொடங்க அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.